ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது கஞ்சி மாவு தான், சத்து மாவு கஞ்சி. இது வந்து வயசானவாளுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ஒரு ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டம்தான் எல்லாத்தையும் வறுத்து கிறுத்து அரைக்கிறது. ஆனால் இப்போ ரெடிமேடாகவும் கிடைக்கிறது. நான் முக்கால்வாசி நானே தான் வறுத்து அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கஞ்சி போட்டு குடிச்சிட்டோம்னாக்கா பன்னெண்டரை மணிக்கெல்லாம் டான்னு பசிக்கும். நம்மளே இதுவே டிஃபன் சாப்பிட்டுட்டோம்னாக்கா சாப்பிடணுமே வேண்டாம் வெறுப்பாக சாப்பிட்ற மாதிரி ஆயிடுறது. இது நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால அதுவும் நல்லது உடம்புக்கு. வயசானவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம் ஃபைபர்லாம். அதனால் நல்லாவே இருக்குது இந்த சத்து மாவு கஞ்சி. இது நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இதுதான் நான் சாப்பிட்டுன்னு இருக்கோம் நாங்கள். நீங்களும் இதை வந்து எப்படி பண்ணுறது என்னங்கிறத ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. நல்லாவே இருக்கும், சாப்பிட்டு பார்த்தா தான் அது தெரியும். நல்லா லைட்டாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக இல்லாமல் இருக்குது. அதனால் இதை எப்படி நம்ம வறுத்து கஞ்சி மாவு அரைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு வேணால் மோர் விட்டு உப்பு போட்டு குடிக்கலாம். நான் அப்படி தான் குடிக்கிறேன். இது பால் போட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த சோளத்தை வந்து அவ பெரிய சோளம் வந்து வேண்டாம், வயிறுக்கு அவளுக்கு ஒத்துக்காது குழந்தைகளுக்கு. அதனால் பெரிய சோளத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற சாமான்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது என்னென்ன சாமாங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க என் கூட சேர்ந்து சத்துமா கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். கேழ்வரகு அரை கிலோ, கோதுமை அரை கிலோ, கம்பு அரை கிலோ, முழு பயிறு அரை கிலோ, பொட்டுக்கடலை நூறு, பாதாம் நூறு, சின்ன சோளம் கால் கிலோ, பெரிய சோளம் பெரிய சோளம் கால் கிலோ. இவ்வளோதான் நான் போடுற சாமான். வேணுங்கிறவா வேர்க்கடலை போடுறா, சில பேர் போடுறா. எனக்கு அது கொஞ்சம் எண்ணெய் சேர்ந்துக்கிற மாதிரி இருக்குது கஞ்சியிலங்கிறதுனால நான் அது ரொம்ப போடுறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கஞ்சி மாவு எப்படி வறுக்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்களும் என் கூட வந்து எப்படி எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வறுத்துட்டு அப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சி அரைச்சின்னு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். வாங்க இப்போ எப்படி வறுக்கிறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம கோதுமையை வறுத்துக்கலாம். வெடிக்கிறது உங்களுக்கு கேட்குறதா என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். இன்னும் கூட ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் வறுக்கணும் அதை. அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு பொறுமையாக வச்சு வறுத்தோன்னா தான் அது நல்லாயிருக்கும். இதே அளவுக்கு வறுத்தா வாசனையாக இருக்கும். அடுத்தது பயறு, முழு பயறு.
அதையும் இதே அளவுக்கு செவக்க வறுக்கணும். இல்லாட்டா உள்ளுக்குள்ளெல்லாம் வறுபடாது. இந்த அளவு வறுத்தா தான் நல்லாயிருக்கும். பச்சை மாவு வாசனை வரும். அதனால் நல்லா செவக்கவே வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு எல்லா சாமானையும் வறுக்கணும். அடுத்தது சோளத்தை போட்டுட்டு, சோளம் இதை மாதிரி படபடன்னு பொரியும். அந்த அளவுக்கு அதையும் வறுக்கணும் செவக்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா கம்பு, கேழ்வரகு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு, ஆனால் கேழ்வரகு வண்டி ரொம்ப ஜாக்கிரதையாக வறுக்கணும். அது உடனேவே தீஞ்சு போயிடும். பாதாமை கொஞ்சம் செவக்க வறுக்கலாம். பொட்டுக்கடலையெல்லாம் லைட்டாக சூடு காமிச்சாலே போதும். கம்பு கேழ்வரகுலாம் ரொம்ப வறுக்காமல் லைட்டாக வறுத்தா போதும். ஓரளவு வறுத்தா போதும். இந்த சாமான் கூட ஒரு நூறு பார்லி போட்டுப்பேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் நூறு பார்லி சேர்த்துக்கோங்க. பார்லியும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கெட்ட நீரெல்லாம் வடிஞ்சிரும்பா. அதனால் பார்லி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் கொட்டி மிஷினில் கொண்டு கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டோன்னா இது நல்லா மூணு நாலு மாதம் ஆனாலும் வீணாகவே போகாது. தண்ணி படாமல் பத்திரமா வச்சுக்கணும். அரைச்சின்னு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுண்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் ஒருத்தருக்கு தாராளமாக கஞ்சி வரும். ஃபஸ்ட்டு தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கணும். மாவை போட்டுட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சு கலரிண்டே இருந்தோம்னா ஒரு நிமிஷத்தில் நல்லா கெட்டியாகிடும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கெட்டியாகிடும். அதுக்கப்புறமா அதை பாலோ தயிரோ என்ன வேணுமோ மோரோ விட்டு குடிச்சிக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறத கூழ் மாதிரி கூட காய்ச்சி எட்டு மாத குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைகள். குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் சோளத்தை மாத்திரம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி இருந்தது என்னங்கிறத. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.